வணக்கம் ராபிடோ கேப்டன்ஸ். ராபிடோவில் ஒரு கூகுள் Form Fill பண்ணுறது மூலிமா உங்கள் ராபிடோ ஆர்டர்ஸில் இருக்கிற பிரச்சனைகளை, உங்கள் சந்தேகங்களை சால்வ் பண்ணிக்கலாம். வாங்க, எப்படி கூகுள் Form Fill பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கூகுள் Form உங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கோம், இல்லைனா ராபிடோ கேப்டன் ஆப்பில் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும், இல்லைனா வாட்ஸ்அப் சேனலில் ராபிடோ Cab Nanban அப்படிங்கிற பேஜில் கூகுள் ஃபார்மை பின் பண்ணி வச்சுருக்கோம், நீங்கள் எடுத்துக்கலாம். கூகுள் ஃபார்மோட லிங்க்கை கிளிக் செஞ்சு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் விசிபிள் ஆகும். Rapido cabs escalation Chennai. So உங்களோட ப்ராப்ளத்தை 24 மணி நேரத்துலேருந்து 48 மணி நேரத்துக்குள்ளே சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ தொலைபேசி எண், இப்போ என்னோடய மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணுறேன். உதாரணத்துக்கு ஒரு நார்மலாக ஒரு நம்பர் என்ட்ரு பண்ணுறேன். ஸோ என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் உங்களோட பிரச்சனைகள், ஒரு சில இஷ்யூஸ்க்கு ஸ்க்ரீன்ஷாட் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு சில இஷ்யூஸ்க்கு நீங்கள் அந்த ஆர்டர் ஐடியை என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கூடுதல் கிலோமீட்டர் பயணம் செய்த தொகை கிடைக்கவில்லை அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பேஜ் எனக்கு ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் சவாரியோட 4 டிஜிட் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய சவாரியோட 4 டிஜிட் நம்பர் வந்துட்டு 5677. இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ராபிடோ கேப்டன் ஆப்பில் ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற பேஜுக்குள்ளே ஒவ்வொரு ஆர்டரோட ஆர்டர் ஐடி இருக்கும். RD அப்படிங்கிற ஆர்டர் ஐடி இருக்கும். அந்த ஆர்டர் ஐடியோட லாஸ்ட்டு 4 டிஜிட்ஸ் நம்பரை என்ட்ரு பண்ணணும். நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபார்ம் வந்து ஃபில் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆப்ஷன்ஸுக்கு இப்போது எனக்கு வந்து என்னோடய சந்தாவை, அதாவது மாத சந்தா சப்ஸ்கிரிப்ஷன் ரீசார்ஜ் பண்ண முடியல அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இதில் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் வந்து கேட்கும். ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஃபைல் கிளிக் பண்ணி ப்ரௌஸ் கொடுத்து உங்களோட கேலரியிலேருந்து மீடியா பிக்கர் அப்படிங்கிறது எனக்கு வந்திருக்கு. உங்களுக்கு கேலரின்னு வந்திருந்தாலோ இல்லை கேலரிக்குள்ளே கிளிக் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆகிடும். ஒரு சில ஆப்ஷன்ஸ் எப்படின்னா சந்தா ரீசார்ஜ் செய்வதில் எனக்கு சந்தேகம் உள்ளது, இதை நான் கிளிக் பண்ணுறேன்னா நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் கிளிக் டு சப்மிட் ஆட்டோமேட்டிக்காக சப்மிட் பேஜுக்குள்ளே போயிடுச்சு. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 24 ஹவர்ஸ்லேருந்து 48 ஹவர்ஸ்க்குள்ளே ரேப்பிடோலேருந்து எம்ப்ளாயீஸ் உங்களுக்கு கால் பண்ணி உங்களோட இஷ்யூவை சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ரைடுக்குமே முடித்த உடனே நீங்கள் இந்த Form Fill பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ நீங்கள் இந்த Form Fill பண்ணிக்கலாம். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ரைடு முடிச்சுட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கூட நீங்கள் இந்த ஃபார்ம் ஃப்ரீயாக இருக்கும்போது ஃபில் பண்ணிக்கலாம். ஆனால் சீக்கிரமாக விட்டு ஃபில் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த ஃபார்மை நான் எப்படி வந்து வச்சுக்கிறது, எனக்கு பின் பண்ணி வைக்க தெரியல அப்படின்னா நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப்பில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்கோ வந்துட்டு உங்களோட யூஸ் பண்ணாத நம்பருக்கோ நீங்கள் அதை சென்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு நீங்கள் அதை கிளிக் பண்ணுறது மூலிமா அந்த ஃபார்மை நீங்கள் எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.